ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் பணம் வேண்டும் என்பதற்காக உங்கள் குடும்பத்தில் உள்ள சொந்தங்களை இழந்து நாடு கடந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடன் உறவுகள் யாருமே இல்லை. பணத்திற்காக நீங்கள் தனித்து விடப்பட்டீர்கள். உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டீர்கள். உங்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட உங்களை பார்ப்பதற்கு உங்கள் மனைவியோ குழந்தையோ உங்கள் அருகில் இல்லை. உங்கள் மனம் தனிமையில் இருக்கும் பொழுதெல்லாம் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் அம்மா நான் அறிவேன். என் பிள்ளைகள் நீங்கள் எங்கள் குடும்பத்தோடு எப்பொழுது அம்மா நாங்கள் சந்தோஷமாக வாழப்போகிறோம்? மற்றவர்களைப் போல சொந்தங்களோடு வாழக்கூடிய பாக்கியம் எப்பொழுது எங்களுக்கு கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதில் நீங்களே கேள்வியை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிவேன். குடும்பத்தை பிரிந்து, மனைவியை பிரிந்து, குழந்தைகளை பிரிந்து ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனதிலும் ஏக்கம் அதிகமாக இருக்கிறது. அது மாதிரிதான் என் பிள்ளைகளின் வீட்டிலுள்ள மனைவிகளும் குழந்தைகளும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எப்பொழுது குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியும்? வருடத்திற்கு ஒரு முறை வருகிறார்கள். அதற்கு பிறகு எங்கள் வாழ்க்கை தனிமையாகி விடுகிறதே, என்றுதான் விடிவு காலம் பிறக்கும் என்று கேட்கிறீர்கள். ஆனால் மற்றவர்களோ உங்களை பார்த்து என்னென்னவோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென்ன, வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கவலைகள் என்பதே இல்லை. அவர்களுக்கென்ன, வெளிநாட்டிலிருந்து பணம் வருகிறது என்று ஒருபுறம் சொன்னாலும் மறுபுறம் இவர்களை யார் பணத்திற்காக வெளிநாட்டிற்கு ஓட சொன்னார்கள்? இவர்கள் ஓடிக்கொண்டு ஏதோ தியாகம் செய்வதைப் போல புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே என்று பேசும் மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் என்ன செய்வது? உங்களை சுற்றி கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கத்தானே செய்கிறது. உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதனை புரிந்து கொள்ளாமல் பேசுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீங்களும் மற்றவர்களைப் போல குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட நீங்கள் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் அந்த பணம் உங்களிடம் நிரந்தரமாக இல்லை. அந்த பணம் உங்களை விட்டு சென்று விடுகிறது. வாழ வேண்டிய வயசில் வாழ்க்கையை துளைத்து கொண்டு என் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கஷ்டங்களும் வேதனைகளும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனை மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீங்கள் வருந்த வேண்டாம். நீங்கள் இழந்து கொண்டிருக்கும் அனைத்துமே இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொக்கிசங்கள். உங்கள் குழந்தைகளிடம் உங்களுக்கு நேரம் ஒதுக்க கூட ஒரு காலநிலை இல்லை. உங்கள் குழந்தைகளுக்கும் அப்பா என்ற அந்த பந்தம் அதிகமாக இல்லை. பணம் என்ற காகிதத்தை மட்டுமே உங்கள் குடும்பத்திற்கு உழைத்து அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அந்த காகிதத்தால் பொருட்கள் கிடைக்குமே தவிர அன்பு என்பது கிடைக்காது. உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் மனைவி எந்த ஒரு கஷ்டத்தையும் தனியாக தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். யாருடைய துணையும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளை வளர்ப்பதற்கு அவர்கள் பல கஷ்டங்களை கடந்து வருகிறார்கள். நீங்கள் நாடு கடந்து வேலை பார்க்கும் பொழுது தனிமையில் எவ்வளவு வாடிக்கொண்டிருக்கிறீர்களோ அதைவிட உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் தனிமையால் வாடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்பா என்றுதான் எங்கள் கூட இருப்பார்கள் என்று உங்கள் மனதில், அந்த பிள்ளைகளின் மனதிலும் ஒரு கேள்வி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்களும் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை எனக்கு அமைத்து தாருங்கள் அம்மா என்று ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதில் ஒரு சில பிள்ளைகள் குடும்பத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அங்கு வேலையை முடித்துவிட்டு மீண்டும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இருந்து ஒரு தொழிலை தொடங்குவீர்கள். ஆனால் அந்த தொழிலில் உங்களுக்கு பெரும் லாபம் இருக்காது. என்ன செய்வதென்று தெரியாமல் 2 வருடங்கள் திணறிக்கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் பண தேவைகளால் வேறு வழி இல்லாமல் திரும்பவும் வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்துவிடுகிறது. அந்த நொடியில் உங்கள் மனம் கஷ்டமாகத்தான் இருக்கும். மீண்டும் உங்கள் குடும்பத்தை பிரிந்து நீங்கள் சென்று விடுகிறீர்கள். உங்கள் குடும்பமும் உங்களை பிரிந்து இங்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் யார் இருக்கிறார்கள் என்று உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கும் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களின் துணை இல்லாமல் எப்படி வாழ்வார்கள் என்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களுக்கு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அமைத்து தர வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் என்னிடம் கேட்டு நிற்கிறீர்கள். அந்த வாய்ப்பை நான் கொடுக்கத்தான் செய்வேன். அதனை சரியாக நீங்கள் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சில நேரங்களில் உங்களுக்கு இங்கே இருக்கும் வாய்ப்பு இல்லாமல் போகும். அதற்கு காரணம் என்னவென்றால் நல்லதாகத்தான் இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இருந்தால் பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால்தான் இந்த தனிமையை உங்கள் வாழ்க்கையில் அமைத்து தருகிறது. அதற்காக எத்தனை காலங்கள் அம்மா நாங்கள் தனிமையாக இருப்பது, இப்படியே தனிமையே எங்கள் வாழ்க்கை முடிந்து விடுமா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அப்படியல்ல. ஒவ்வொரு நாளும் விடாமல் உங்கள் மனதில் ஒரு எண்ணத்தை கொண்டு வாருங்கள். நான் நிச்சயமாக என் குடும்பத்துடன் இருப்பேன். என் குடும்பத்துடன் நான் நன்றாக இருப்பேன். நான் சந்தோஷமாக இருப்பேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். நானும் 4 பேரைப் போல மகிழ்ச்சியாக இருப்பேன் என் குடும்பத்தோடு என்ற எண்ணங்களை மனதில் ஒவ்வொரு நாளும் விதைத்து கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையின் நிலை மாறும். அதை விட்டுவிட்டு நான் இந்த வேலையை விட்டு சென்று விட்டால் என் குடும்பத்தின் நிலை மாறிவிடும், என் குடும்பத்தில் பண கஷ்டம் வந்துவிடுமோ, என் மனைவி பிள்ளைகளை என்னால் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டு விடுமோ என்று உங்கள் மனதை தடுமாறும் அந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டாம். நீங்கள் இங்கு வர வேண்டும் என்றால் பலரிடம் ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இங்கு வந்து என்ன செய்வது, இங்கு வந்து என்ன செய்தால் நன்றாக போகும் என்று பலரிடம் கேட்டுக்கொண்டு அவர்கள் சொல்லும் பதில், நீ இங்கே வந்து என்ன செய்ய போகிறாய், அங்கேயே இருந்துவிடு, இங்கெல்லாம் பண தேவைகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது உங்கள் மனம் குழப்பத்தில் மீண்டும் வந்து விடுகிறது. அதனால் மீண்டும் அந்த வாழ்க்கையே நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நினைத்துக்கொண்டு அங்கேயே உங்கள் வாழ்க்கையை ஓட்டிவிடுகிறீர்கள். ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் தனிமையில் எடுக்க வேண்டும். என்னால் முடியும், என் குடும்பத்தை என்னால் சமாளிக்க முடியும், நான் என் ஊரில் என் மனைவி மக்களோடு என் உறவுகளோடு வாழ வேண்டும். அதற்கு ஒரு நல்ல வழியை நிச்சயமாக என் அம்மா கொடுப்பார்கள் என்று ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதில் ஒரு நேர்மறையான எண்ணத்தை கொண்டு வாருங்கள். அந்த எண்ணத்தோடு உங்கள் வேலையை முடித்துவிட்டு இங்கு வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை தாராளமாக செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் உங்கள் மனதில் நான் இன்றும் செய்யும் செயல் நிச்சயமாக வெற்றியடையும், நான் நிச்சயமாக என் குடும்பத்தோடு தான் இருப்பேன், என் மனம் தடுமாறாது, என் வாழ்க்கை நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கிறது, என் அம்மாவின் துணையோடும் ஆசீர்வாதத்தோடும் நான் எப்பொழுதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே உங்கள் வாழ்க்கையை தொடங்கினால் உங்கள் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்கள்.